Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். நார்மலா ஒரு படத்துல ஒரு இடத்துல ட்விஸ்ட் வச்சா நமக்கு நல்லா இருக்கும். ஆனா இங்க ஒரு படத்தையே ட்விஸ்டா எடுத்து வச்சிருக்கானுங்க. ஆமாங்க, அப்படிப்பட்ட படத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். படத்தோட பேரு த ட்ரையாங்கிள். இது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு செம்மையான ட்விஸ்டட் படங்க. ஏன்னா இந்த படத்தை பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. அந்த அளவுக்கு முடிச்சியா போட்டு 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 அவுப்பாங்க. கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு க்ரூஸ் ஷிப்ல வெக்கேஷன் மாதிரி போறாங்க. திடீர்னு அந்த ஷிப் ஒரு புயல்ல மாட்டி அவங்க எல்லாருமே கடல்ல கவுந்துடுறாங்க. அவங்க மொத்த பேரும் தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வந்த ஒரு கப்பல்ல அவங்க தஞ்சாடையறாங்க. ஆனா அந்த கப்பலுக்குள்ள தாங்க ட்விஸ்டே இருக்கு. யாரோ ஒரு மர்மமான ஆளு அந்த கப்பலுக்குள்ள இருந்துகிட்டு இவங்க எல்லாரையும் கொல்றான். ஒரு கட்டத்துல அந்த ஆளு யாருன்னு தெரியும் போது தாங்க செம்ம ட்விஸ்டா இருக்கு. சோ இது ஒரு TIME LOOP படங்கிறதுனால கதை கொஞ்சம் அப்படி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு தான் போகும். அப்பதான் நீங்களும் என்ன இந்த வீடியோ முழுக்க எங்கேயும் மிஸ் பண்ணிடாம கவனிங்க. அப்பதாங்க உங்களுக்கு இந்த கதை புரியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ட்விஸ்டோட தான் ஆரம்பிக்கிறாங்க. ஜெஸ்ன்னு ஒரு சின்ன பையனோட அம்மா கண்ணீரோட அவங்க பையனை கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க பையன் டாமி கிட்ட ஒன்னும் இல்லடா, நீ ஒரு கெட்ட கனவு கண்ட அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ஜெஸ் அவங்க மகனை கூட்டிக்கிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு போட் ட்ரிப் போறதுக்காக தன்னோட பொருள் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அன்னைக்கு காலையில எட்டரை மணிக்கு ட்ரையாங்கிள் ஹார்பர் அப்படின்ற ஒரு ஹார்பருக்கு போயாகணும். அவங்க தங்களோட வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அங்க இருந்து அவங்க பையனோட ஸ்விம்மிங் பூல்ல இருந்து ஒரு பொம்மை போட்டை வெளியே எடுக்கிறாங்க. எல்லா டீடைல்ஸையும் விடாம கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு கடைசியில ட்விஸ்டா வரும். டாமி வீட்டுக்குள்ள பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது தவறுதலா கொஞ்சம் பெயிண்ட்டை கீழே ஊத்துறதுனால அவனோட அம்மாவும் அந்த பெயிண்டை துடைக்கிறாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு மிஸ்டேக்னா ட்ரெஸ்ல பெயிண்ட் பட்டுடுது. அந்த நேரத்துல சடனா டோர் பெல்லும் அடிக்குது. ஜெஸ்ஸும் டோரை ஓபன் பண்ணி பாக்குறா, அங்க யாருமே இல்லைங்க. ஜெஸ்ஸும் உடனே அவங்க பொருள்லாம் எடுத்து வண்டியில பேக் பண்ணிக்கிட்டு கையில வீட்டு சாவியும் எடுத்துக்கிட்டு பதட்டமா இருக்கிற தன்னோட மகன் கிட்ட நான் கீழே ஊத்துன பெயிண்ட் எல்லாம் தொடச்சிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸும் டாமியும் அந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க. இப்ப அந்த ட்ரையாங்கிள் ஹார்பர்ல ட்ரையாங்கிள் அப்படின்ற ஒரு பேர் கொண்ட ஒரு போட்ல கிரெக்னு ஒருத்தன் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்காக வெயிட் பண்றான். அந்த நேரத்துல அவனோட ஃப்ரெண்ட்ஸ் சாலி அப்புறம் டானி அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி வந்துடுறாங்க. சாலி கூடவே ஹெதர்னு அவளோட ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வந்திருக்கா. அவளை கிரேகுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறா. ஜெஸ் அந்த ஹார்பருக்கு வரும்போது கூட விக்டர்னு ஒருத்தன் வரான். ஆனா நம்ம பார்க்கும்போது ஜெஸ் டாமி இல்லாம தனியா தான் வராங்க. கிரேக் தன்னோட ஃப்ரெண்டு ஜெஸ் பாக்கிறதுக்கு ரொம்ப டயர்டா இருக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு கேக்குறான். அவளும் எந்த ஒரு பதிலும் சொல்லாம அவனை ஹக் பண்ணிட்டு அந்த போட்டுக்கு போறா. இப்போ ஜெஸ் அந்த போட்ல இருக்கிற எல்லாரையும் மீட் பண்ணிட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த போட்ல செயில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த போட்டும் நடுக்கடல்ல போயிட்டு இருக்கு. ஜெஸ் அந்த போட்டுக்குள்ளேயே தூங்கிடுறா. அவளுக்கு தூக்கத்துல ஏதோ அவ பீச்ல படுத்துட்டு இருக்க மாதிரி ஒரு கனவு வருது. சட்டுன்னு கண்ணை முழிச்சு பாக்குற ஜெஸ் கிட்ட ஹெதர், என்னம்மா கனவா, என்ன கண்ட அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. ஆனா ஜெஸ்ஸுக்கு கனவு ஞாபகம் இல்லைங்க. அதே நேரத்துல அந்த போட்டுக்கு மேல நமக்கு காட்டும் போது கிரெக் விக்டர் கிட்ட ஜெஸ் ஏன் டாமியை கூட்டிட்டு வரல அப்படின்னு அவன் கேக்குறான். அதுக்கு விக்டர், நானும் அதை கேட்டேன்பா, அதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றா. என்னது ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டாளா, இன்னைக்கு சாட்டர்டே வாச்சே, எந்த கிளாஸும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிறாங்க. ஜெஸ்ஸும் ஹெதரும் அந்த கேபின்ல இருந்து வெளியே வந்த அப்புறம் கிரெக் ஜெஸ் கிட்ட, ஹே டாமி ஓகே தானே அப்படின்னு கேக்குறான். அவ அதுக்கு டாமி நல்லா தான் இருக்கான், எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் இருக்கு, எதுவும் மாறல அப்படின்னு சொல்றா. கொஞ்ச நேரம் கழிச்சு கடலுக்கு நடுவுல சுத்தமா காத்தே இல்லாம அந்த போட் அப்படியே நின்று போயிடுது. அப்பதான் அவங்க எல்லாருமே அவங்க போட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பயங்கரமான ஸ்டாம் வரதை பார்த்து பீதியாவறாங்க.
இதனால பயந்து போன கிரேகும் அவன் போட்ல இருந்த ரேடியோ எடுத்து கோஸ்ட் கார்டு கிட்ட ஹெல்ப் கேட்கறான். அதுக்கு அந்த கோஸ்ட் கார்டு நீ சொல்ற மாதிரி புயல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த ரேடியோவும் கட் ஆயிடுது. திடீர்னு இன்னொரு ஃப்ரீக்வன்சில ஒரு லேடி ஏதோ உயிர் போற பயத்துல கத்துறாங்க. எங்களை யாராச்சும் காப்பாத்துங்க, எங்களை யாரோ கொலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கத்துறாங்க. உடனே அந்த ரேடியோ சிக்னலும் கட் ஆயிடுது. இப்போ கிரேகும் அந்த போட்டு மேல வந்து பார்க்கும்போது அந்த ஸ்டாம் அவங்க போட்டு பக்கத்துல வந்துடுதுங்க. உடனே அவன் எல்லார்கிட்டயும் எல்லாரும் லைஃப் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு கையில கிடைக்கிறதெல்லாம் புடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்றான். இப்போ அந்த புயல் வந்து அந்த போட்டை அடிக்குது. விக்டரும் கிரேகும் அந்த போட்டை ஓட்டுறதுக்கு எவ்வளவு ட்ரை பண்றாங்க. அதே நேரத்துல மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா அவங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் இயற்கை கிட்ட விளையாட முடியுமா? அந்த அடிக்கிற புயல்ல ஒரு ராட்சச அலை வந்து அந்த போட்டை அப்படியே கவுத்து போடுது. அந்த போட் கவரும் போது ஹெதர் மட்டும் தூக்கி வீசப்படுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஸ்டாம் போனதுக்கு அப்புறம் எல்லாம் அமைதியாயிடுது. தண்ணியில விழுந்தவங்க எல்லாம் அந்த போட்டு மேல ஏறி நிக்கிறாங்க. ஆனா இந்த ஹெதர் பொண்ணு மட்டும் எங்க போனானே தெரியலங்க. இப்ப அவங்க எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த வழியா ஏலோஸ் அப்படின்ற ஒரு குரூஸ் ஷிப் வருது. இதை பார்த்த அந்த குரூப்போ ரொம்ப சந்தோஷமா அந்த கப்பலை பார்த்து செய்கை எல்லாம் காமிச்சு நல்ல வேலைடா எப்படியோ நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஜெஸ் மட்டும் அந்த கப்பலை ஒரு மாதிரி சந்தேகத்தோடவே பாக்குறா. அப்ப அந்த கப்பலை நமக்கு காட்டும் போது யாரோ அந்த கப்பல்ல ஏற்கனவே இருக்க மாதிரி தெரியுது. அது சரி, கப்பல்னா எல்லாரும் இருப்பாங்க தானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதாங்க இல்ல. இப்ப அந்த குரூப் எல்லாருமே அந்த கப்பல்ல ஏறும்போது ஜெஸ் மட்டும் ஏதோ ஒரு டவுட்டோட அந்த கப்பல்ல ஏறுறா. எப்படியோ அந்த கடல்ல இருந்து அவங்க தப்பிச்சிட்டாலும் அந்த கப்பல்ல ஏறினவங்களுக்கு அதுக்குள்ள யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. கிரெக்கும் அந்த கப்பலுக்குள்ள போய் கேப்டன் கிட்ட நம்ம பேசலாம்னு அவங்க கிட்ட சொல்றான். அப்ப நமக்கு அந்த கப்பலோட மொட்டை மாடியில இருந்து காட்டும் போது இவங்களோட போட்டை விட்டு அந்த கப்பல் தூரமா வரா மாதிரி தெரியுது. உள்ள வந்த உடனே ஜெஸ் கிரெக் கிட்ட எனக்கு இந்த கப்பலை பார்க்கும்போது ஏற்கனவே நான் இங்க வந்த மாதிரி தோணுது அப்படின்னு சொல்றா. அதுக்கு கிரெக் சும்மா உளறிட்டு இருக்காத, நம்ம கேப்டனை தேடுற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவங்க அந்த கப்பலுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது இதே கப்பலோட ஒரு போட்டோவை பாக்குறாங்க. அது நைன்டீன் தேர்ட்டி டூல எடுக்கப்பட்ட ஒரு போட்டோ. அதுல இந்த கப்பலை பத்தி சில இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க. இந்த கப்பலோட பேர் ஏலோஸுக்கு அர்த்தம் என்னன்னா அது கிரீஸோட வாயு கடவுள் பேருனும் அவன் சிசிபிஸ் அப்படின்றவனோட அப்பானும் போட்டிருக்கு. இது ஒரு மித்திக்கல் கேரக்டர்னு சொல்றாங்க. இந்த ஏலோஸ கடவுளுங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய மலையில கல்லை உருட்டிட்டு மேல எடுத்துட்டு போய் மறுபடியும் கீழே உருட்டை வச்சு வேடிக்கை பார்ப்பாங்களாம். இது ஒரு எண்ட்லெஸ் டைம் லூப்பாவே போகணும்னு போட்டிருக்கு. இந்த கதை ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா இந்த படத்தோட ஸ்டோரி அதுதான். நல்லா கவனிங்க. அவங்க எல்லாருமே அந்த காரிடார்ல நின்னுட்டு இருக்கும்போது தூரத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்ட உடனே ஓகே இந்த ஷிப்ல கண்டிப்பா யாரோ இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் தேட ஆரம்பிக்கிறாங்க. என்ன அது சத்தம்னு தேடி போய் பார்த்தா ஜெஸ்ஸோட வீட்டு சாவியோட சத்தம் தாங்க அது. ஆனா அது அங்கே எப்படி போச்சுன்னு நமக்கு தெரியல. அப்ப அவ நான் சாவி எடுத்து பேக்ல தானே போட்டேன், எப்படி அது இந்த ஷிப்புக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ பேசிட்டு இருக்கா. இவங்களுக்கும் ஒண்ணுமே புரியலங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குரூப்பும் ஒரு டைனிங் ஹாலுக்கு போகும்போது அங்க ஏதோ ஒரு பார்ட்டிக்காக செட்டப்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. சாப்பிடறதுக்கு நிறைய சாப்பாடு வேற அங்க இருக்கு. அவங்க எல்லாருமே அந்த டைனிங் ஹால்ல நின்னுட்டு இருக்கும்போது யாரோ ஒரு மர்மமான ஆளு ஒளிஞ்சு இருந்து இவங்களெல்லாம் பார்த்துட்டு ஓடுற மாதிரி தெரிஞ்ச உடனே விக்டரும் அந்த மர்மமான ஆளை துரத்திக்கிட்டு ஓடுறான். அவன் அந்த கப்பல் முழுக்க தேடிட்டு இருக்கும்போது இந்த குரூப் அந்த டைனிங் ஹால்லே தான் இருக்காங்க. இந்த நேரத்துல விக்டர் போய் ரொம்ப நேரம் ஆனதுனால கிரேக் அவங்க எல்லார்கிட்டயும் நான் விக்டர் எங்க போயிருக்கான்னு பாத்துட்டு வரேன், நீங்க இங்கே இருங்கன்னு சொல்லிட்டு போறான். ஜெஸ்ஸும் கிரேக்க ஃபாலோ பண்ணிட்டே போறா. இப்போ சாலியும் டானியும் மட்டும் தான் அந்த டைனிங் ஹால்ல இருக்காங்க. இப்போ ஜெஸ் கிரேக் கிட்ட, நான் சொல்றது உனக்கு புரியவே இல்லையா? நான் எதை பார்த்தாலுமே ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கு, எனக்கு கிட்டத்தட்ட இது ஒரு டேஜாவு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றா. அதுக்கு கிரேக் அவகிட்ட, பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்காத, நீ வெறும் ஷாக்ல தான் இருக்க, அதனால தான் உனக்கு இப்படிலாம் தோணுதுன்னு சொல்றான். அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது பக்கத்து ரூம்ல டேப்பை திறந்து விட்ட மாதிரி தண்ணி சத்தம் கேக்குது. என்னவா இருக்கும்னு அவங்களும் உள்ள போய் பார்க்கும்போது அந்த ரூம்ல இருந்த ஒரு கண்ணாடியில யாரோ ரத்தத்தாலேயே கோ டு தியேட்டர்னு எழுதிருக்காங்க. அதே சமயம் விக்டரும் அவங்கள பார்த்துட்டு ஓடின அந்த மர்ம நபரை தேடிக்கிட்டு அந்த கப்பல் ஃபுல்லா சுத்திட்டு இருக்கான். ஜெஸ் கிரேக் கிட்ட, என்னடா கண்ணாடி எல்லாம் ரத்தத்துல எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்கா. அதுக்கு அவன், எனக்கு தெரிஞ்சு இந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் நம்மள பிராங்க் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதனால அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஆர்கியூமெண்ட் ஆகி ஜெஸ்ஸும் கோவமா அங்க இருந்து போயிடுறா. போனவன் நேரா அந்த டைனிங் ஹாலுக்கு வந்து பாக்குறா. அங்க சாலியும் டானியும் காணுங்க. பத்தாவதுக்கு அங்க இருந்த சாப்பாடெல்லாம் அழுகி போயிட்டு இருக்கு. இந்த சாலியும் டேனியும் அந்த டைனிங் ஹாலை விட்டு வெளியே போகும்போது தரையில கொஞ்சம் பிளட்ட பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாங்க. அது நேரா தியேட்டருக்குள்ள போகுது. இப்ப ஜெஸ் அந்த டைனிங் ஹால்லயே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ வர சத்தம் கேட்டு அவளும் ஒளிஞ்சுக்கிறா. யாருன்னு பார்த்தா விக்டர் தாங்க அங்க வரான். ஆனா அவன் உடம்பு முழுக்க ரத்த கரையா இருக்கு. டேய் என்னடா ஆச்சு, யாரா உன்னை இப்படி பண்ணதுன்னு சொல்லிட்டு அவளும் கேக்குறா. ஆனா அவன் எந்த ஒரு பதிலும் சொல்லாம ஜெஸ்ஸ புடிச்சு கீழே தள்ளி அவ கழுத்து நெரிக்கிறாங்க. ஜெஸ்ஸும் இப்போ உயிர் தப்பிக்கிறதுக்காக அவ விக்டரோட தலையை பிடிச்சு அழுத்தும் போது அவன் தலைக்கு பின்னாடி ஏதோ அடிபட்டு இருக்கு போல. இதனால வலி தாங்க முடியாம அவனும் மயங்கி விழுந்துடுறான். ஐயோ இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ ஒருத்தங்க ஷார்ட் கன்ல சுடுற சத்தம் அவளுக்கு கேக்குது. அவளும் அந்த துப்பாக்கி சத்தம் கேட்டு அந்த தியேட்டருக்குள்ள போய் பாக்குறா. அங்க சாலியும் டானியும் குண்டடிப்பட்டு செத்து போன கிரெக்கோட உடம்ப வச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க. யாரு கிரெக்க சுட்டிருப்பா? அந்த நேரத்துல சாலி ஜெஸ் மேல பாஞ்சு அநியாயமா கிரெக்க கொன்னுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அக்யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கு ஜெஸ் அவளை பார்த்து, நான் எதுவும் பண்ணல, நான் விக்டர் கூட தான் டைனிங் ஹால்ல இருந்தேன் அப்படின்னு சொல்றா. பொய் சொல்லாத, நீ தான் சுட்டேன்னு சொல்லி கிரெக் எங்க கிட்ட சொன்னா அப்படின்னு அவ சொல்றா. அதே நேரம் டானியும் ஜெஸ் கிட்ட, நீ தானே கிரெக்க தியேட்டருக்கு அனுப்பிச்ச அப்படின்னு கேக்குறான். யோ நான் எதுவும் பண்ணலையா, நம்புங்கயா அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸும் கதறிட்டு இருக்கா. அந்த நேரத்துல அந்த தியேட்டர் பால்கனில இருந்து யாரோ சாலியும் டானியும் சுட்டு கொல்றாங்க. ஜெஸ்ஸும் பயந்து போய் அந்த தியேட்டரை விட்டு ஓடுறாங்க. அந்த மர்ம ஆளு ஜெஸ்ஸையும் கொல்றதுக்காக துரத்துக்கிட்டு வரான். ஆனா யார் அந்த ஆளு, எதுக்காக இவங்களெல்லாம் கொல்லணும் அப்படின்றதுக்கெல்லாம் விடை தெரியும் போது நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ஜெஸ்ஸும் ஒரு கிச்சன்ல ஒளிஞ்சுக்கிட்டு அவ பாதுகாப்புக்காக ஒரு கத்தி எடுத்துக்கிறா. இப்ப அந்த கொலைகாரனும் அந்த கிச்சனுக்குள்ள வந்து ஜெஸ்ஸை தேடும் போது அவ அங்க இல்லாதனால அவன் அங்க இருந்து போயிடுறான். ஜெஸ்ஸும் எப்படியோ அங்க இருந்து தப்பிச்சு போய் அந்த கப்பல்ல இருந்த லைஃப் போட்டை வச்சு தப்பிக்கலான்னு பாக்குறா. ஆனா அதுல எந்த ஒரு லைஃப் போட்டும் கிடையாது. அந்த நேரத்துல சடனா அந்த கொலைகாரன் பின்னாடி வந்து ஜெஸ்ஸ தலையிலேயே அடிச்சிடறான். இப்ப அந்த கொலைகாரன் ஜெஸ்ஸ சுடுறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டுற நேரத்துல ஜெஸ் சாதுரியமா அந்த துப்பாக்கியை விளக்கிடுறா. எப்படியோ ஜெஸ் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு கீழே இருக்கிற ஃப்ளோர்ல குதிச்சு ஓட ஆரம்பிக்கிறா. அந்த கொலைகாரனும் விடாம ஜெஸ்ஸ நோக்கி சுடுறான். துப்பாக்கியில குண்டு காலி ஆயிட்டதுனால அந்த துப்பாக்கியை தூக்கி ஜெஸ் மேல அடிக்கிறாங்க. இப்ப உயிருக்காக பயந்து போய் ஓடிட்டு இருக்கிற ஜெஸ் தன்னோட தற்காப்புக்காக அங்க இருந்த ஒரு கோடாலியை எடுத்துக்கிட்டு அந்த கொலைகாரன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறா. அந்த சண்டையில ஜெஸ் எப்படியோ ஜெயிச்சிடுறாங்க.
அப்பதாங்க ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நமக்கு தெரியுது. அந்த கொலைகாரன் ஒரு லேடின்னு. அந்த லேடி ஜெஸ் கிட்ட நீங்க இருந்து தப்பிச்சு சேஃபா வீட்டுக்கு போனோம்னா அவங்க எல்லாரையும் கொலை பண்றதை தவிர வேற வழி இல்ல அப்படின்னு சொல்றா. இதை கேட்டுட்டு ஜெஸ் என்ன உளறன்னு சொல்லிட்டு அந்த லேடி அடிச்ச உடனே அவளும் அந்த கப்பல் மேல இருந்து தண்ணியில விழுந்துடுறாங்க. எப்படியோ உயிர் தப்பிச்சிடும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸும் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த கேபின்குள்ள இருந்து ஒரு மியூசிக் சத்தம் கேக்குது. அவளும் போய் என்னவா இருக்கும்னு பாக்குறா. ஒரு ஓல்டு ரெக்கார்ட் பிளேயர்ல ஒரு பழைய பாட்டு ஓடிட்டு இருக்குங்க. அவளும் அதை எடுத்துட்டு புது பாட்டு ஒண்ணு போட்டுட்டு அந்த கப்பலுக்கு வெளியே யாரோ கத்துற சத்தம் கேட்டு போய் பாக்குறாங்க. அந்த கப்பலுக்கு பக்கத்துல ஜெஸ்ஸோட போட்டு கவுந்து கிடக்குது. அதுக்கு மேல கிரெக், விக்டர், சாலி, டானி, ஏன் ஜெஸ்ஸும் நிக்கிறா. அவங்களும் இந்த கப்பலை பார்த்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஷாக்கான ஜெஸ்ஸும் என்ன நடக்குதுன்னே புரியாம முழிச்சிட்டு இருக்கா. அதை நினைச்சுக்கிட்டே ஆக்சிடென்ட்ல அந்த பழைய பாட்டை அந்த ரெக்கார்ட் பிளேயர்ல பிளே பண்ணிடுறா. இப்ப அந்த குரூப்பும் மறுபடியும் அந்த கப்பலுக்குள்ள வராங்க. இது எல்லாத்தையுமே ஜெஸ் ஒளிஞ்சு இருந்து பாத்துட்டு இருக்கா. ஏற்கனவே நடந்த எல்லா விஷயமும் மறுபடியும் நடக்குது. இன்க்ளூடிங் அவங்க என்ன பேசுறாங்கன்றது கூட அப்படியே நடக்குதுங்க. அவங்க எல்லாருமே அந்த கப்பலை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஜெஸ்ஸும் மெதுவா எட்டி பாக்குறாங்க. இவ எட்டி பாக்குறத அந்த குரூப்ல இருக்கிற ஜெஸ் நோட் பண்ண உடனே இவளும் மறுபடியும் மறைஞ்சுக்கிறா. ஐயோ என்ன நடக்குதுன்னே புரியலையே அப்படின்னு சொல்லி அவளும் தலையை புடிச்சுக்கிட்டு தரையில உட்காரும் போது அவளோட சாவி அப்பதாங்க ஆக்சிடென்ட் எல்லாம் கீழே விழுது. இந்த சவுண்டை தாங்க முன்னாடி ஒரு சீன்லயே அந்த குரூப் கேட்டுட்டு இந்த கப்பல்ல வேற யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி நடந்த மாதிரியே அவங்க எல்லாருமே அந்த டைனிங் ஹால்ல வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல தாங்க விக்டர் ஜெஸ்ஸ நோட் பண்ணிட்டு அவளை தாங்க துரத்திக்கிட்டு வந்திருக்கான். அவளும் அந்த கப்பலோட டாப் டெக்ல ஓடி போய் பார்க்கும்போது முன்னாடி இறந்து போன டானியோட பாடிய அந்த பறவைங்கெல்லாம் கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கு. அதே சமயம் விக்டரும் வந்து ஜெஸ்ஸ மீட் பண்றான். ஏ நீ டைனிங் ஹால்ல தான் நின்னுட்டு இருந்த, எப்படி இவ்வளவு சீக்கிரம் வந்த, நான் தானே அங்க முதல்ல கிளம்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்ப ஜெஸ்ஸும் விக்டர் கிட்ட நான் சொல்றத நல்லா கேளு, இந்த கப்பல்ல ஏதோ ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரியே இன்னொருத்தி அந்த டைனிங் ஹால்ல உங்க கூட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நான் சொல்றத நம்பலனா அந்த கடல்ல பாரு நம்ம பாடிஸ் எல்லாம் மிதக்கிட்டு இருக்குன்னு காட்டும் போது அங்க எந்த ஒரு பாடியும் மிதக்கலங்க. ஆனா ஜெஸ் சொல்ற எதையுமே அவன் நம்புற மாதிரி இல்ல. அதுக்கப்புறம் அவ விக்டர் கிட்ட உன் தலை பின்னாடி ஒரு ஓட்டை விழுந்துதான் நீ இறந்து போன, உன்னை போலவே தான் மத்தவங்களும் இந்த கப்பலுக்குள்ள இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவளுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு விக்டரும் முடிவே பண்ணிடுறாங்க. இப்ப ரெண்டு பேருக்குள்ளயும் ஆர்குமெண்ட் ரொம்ப ஹீட்டா போயிட்டு இருக்கும்போது ஜெஸ்ஸும் விக்டரோட தலையை பிடிச்சி நான் சொல்றதை நம்பவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு செவுத்துல தள்ளுறா. துரதிருஷ்டவசமா அங்க பின்னாடி இருந்த ஆணி ஒண்ணு அவன் தலை பின்னாடி குத்திருதுங்க. இதை பார்த்து பயந்து போன ஜெஸ்ஸும் அங்க இருந்து ஓடி போயிடுறா. இப்படிதாங்க அவனுக்கு தலையில அடிபட்டிருக்கு. இதனாலதாங்க விக்டர் முன்னாடி சீன்ல ஜெஸ்ஸ கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்கான். இப்போ ஜெஸ்ஸுக்கு தலையே சுத்திட்டு இருக்கு. அவளுக்கு இவங்களெல்லாம் எப்படி காப்பாத்தணும்னு தெரியல, இங்க இருந்து எப்படி தப்பிக்கணும்னு தெரியல. அவ ஒரு லாக்கர் ரூம்ல உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கும்போது கீழே நிறைய துண்டு பேப்பர்லாம் இருக்கு. அந்த பேப்பர் எல்லாத்துலயுமே ஒரே மெசேஜ் தான் எழுதிருக்கு. அவங்க மட்டும் இந்த கப்பல்ல ஏறினாங்கன்னா எல்லாரையும் கொலை பண்ணிடு அப்படின்னு போட்டிருக்கு. இந்த மெசேஜ் எல்லாத்தையுமே அவ எழுதுன மாதிரியே இருக்கிறதுனால அவளும் ஒரு பேப்பர்ல எழுதி பாக்குறா. அந்த ஹேண்ட் ரைட்டிங் அப்படியே மேட்ச் ஆகுதுங்க. இவ தாங்க அந்த மெசேஜ் எல்லாத்தையுமே எழுதிருக்கா. இப்போ அவளுக்கு மண்டைக்குள்ள அந்த முன்னாடி செத்து போனவ சொன்னது ஓடிக்கிட்டே இருக்கு. இதனால அவ வேற ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு சொல்லிட்டு அந்த கப்பல்ல தேட ஆரம்பிக்கிறா. அப்ப ஒரு லாக்கர்ல அவ ஒரு கவரால் பார்க்கும்போது முன்னாடி இறந்து போன அந்த ஷூட்டரோட அதே கவரால் தாங்க அது. அந்த ரூமுக்குள்ள நிறைய கன் இருக்கு. அவளும் ஒரு கன் எடுத்துக்கிறா. ஏன்னா அவ காதுக்குள்ள ஏதோ ஒரு குரல் வீட்டுக்கு போனோம்னா அவங்க எல்லாரையும் கொன்னுடு கொன்னுடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அவளும் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இதை எப்படி டீல் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க தரையில இருக்கிற ஒரு கிரில்ல இவளோட செயின் லாக்கெட்டோட தொங்கிட்டு இருக்கு. அவளும் அதை எடுத்து பாத்துக்கிட்டே அந்த கிரில்லுக்குள்ள பார்க்கும்போது இவளது மாதிரியே எக்கச்சக்க லாக்கெட் அதுக்குள்ள விழுந்திருக்கு. அதை குனிஞ்சு பார்க்கும்போது அவளோட லாக்கெட்டை ஸ்லிப் ஆகி அதே போல விழுது. ஐயோ, எத்தனை தடவை தான் இவ வந்திருப்பா. இப்பதாங்க ஜெஸ்ஸுக்கு புரிய வருது எல்லா விஷயமும் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆயிட்டே இருக்குன்றது. வேற வழி இல்லாம அவளும் புல்லட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கப்பலை விட்டு தப்பிக்கிறதுக்காக அவளோட ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்துறதுக்காக போறா. இப்ப அந்த புது குரூப்பும் முன்னாடி நடந்தா மாதிரியே எல்லா செயலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சாலி, டானி, கிரெக் மூணு பேரும் அந்த தியேட்டருக்குள்ள போறாங்க. அடிப்பட்ட விக்டரும் அந்த கப்பலுக்குள்ள சுத்திட்டு இருக்கான். திடீர்னு ஜெஸ் விக்டருக்கு முன்னாடி வந்து அவனை கன் பாயிண்ட்ல வச்சு, தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு, பயப்படாத, உங்க எல்லாரையும் நான் உயிரோட வெளியே கூட்டு போறேன் அப்படின்னு சொல்றா. அதே நேரத்துல அந்த டைனிங் ஹால்ல அவளையே அவ பாக்குறாங்க. இப்போ அவ கன் எடுத்துக்கிட்டு அவளை நோக்கி காட்டும் போது விக்டர் அங்க ரெண்டு ஜெஸ் இருக்கிறத பார்த்து அப்படியே ஷாக் ஆகி போய் நிக்கிறான். ஆனா ஜெஸ்ஸுக்கு அந்த இன்னொரு ஜெஸ்ஸ சுடுறதுக்கு மனசே இல்லைங்க. இதனால அவ அவளை தப்பிக்க விட்டுறா. எப்படியோ இவ சொன்ன விஷயத்த விக்டர் நம்பிட்டான்ல அப்படின்ற திருப்தி மட்டும் அவன் மனசுக்குள்ள இருக்கு. அவளுக்கு யாரோ கிரெக்க சுட்டதுக்கு அப்புறம் சாலியும் டானியும் சுடுவாங்கன்னு தெரிஞ்சதுனால உடனே அவளை அந்த தியேட்டர்ல போய் சாலியும் டானியும் காப்பாத்திடுறா. அவங்க ரெண்டு பேரும் ஜெஸ்ஸ ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கும்போது ஜெஸ் அவங்க கிட்ட இப்ப நடக்கிற விஷயம் எல்லாமே ஏற்கனவே நடந்துருச்சு, ஆனா இப்ப நம்ம அந்த பேட்டர்னை மாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா ஜெஸ் அவங்க கிட்ட என்ன சொல்ல வரான்றதே அவங்களுக்கு புரியல. இதனால அவளும் அந்த கன்னை அவங்க கையிலேயே கொடுத்துட்டு யார் வந்தாலும் சுட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறா. இப்ப அவ மறுபடியும் விக்டரை காப்பாத்துறதுக்காக அந்த டைனிங் ஹால்ல போகும்போது அந்த இடத்துல இருந்து அவனை யாரோ இழுத்துட்டு போயிருக்காங்க. அவளும் தரையில இருந்து அந்த ரத்த கரையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறா. அது அந்த ஷிப்போட டாப் டாக் வரையும் போகுது. அந்த ஷிப்போட ஹேண்ட் ரெயில்ல ரத்தத்தை பார்த்த உடனே ஒருவேளை அவன் கப்பல்ல இருந்து கீழே விழுந்துருப்பானோ அப்படின்னு நினைக்கிறா. இப்ப அந்த காரிடார்ல டானி துப்பாக்கியை வச்சு அந்த மாஸ்க் ஷூட்டரை சுடும்போது அந்த ஷூட்டர் அந்த மாஸ்க் கழட்டின அப்புறம் தான் அது இன்னொரு ஜெஸ் நமக்கு தெரிய வருது. அவளும் முகத்துல ரத்தத்தோட அவங்கள நோக்கி நடந்து வந்துட்டு இருக்கா. அவ அவங்க கிட்ட விக்டர் கடல்ல விழுந்துட்டான், நீங்க ரெண்டு பேரும் உயிர் தப்பிக்கணும்னா என்ன ஃபாலோ பண்ணி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறா. இப்போ ஒரிஜினல் ஜெஸ்ஸும் சாலியும் டானியும் காணோன்னு உடனே அவங்கள வார்ன் பண்றதுக்காக அந்த காரிடார்ல நின்னு கத்திட்டு இருக்கா. ஆனா இந்த கொலகார ஜெஸ்ஸோ அவங்க ரெண்டு பேரையும் ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போறா. உள்ள போனவ அவ பேக்ல இருந்து ஒரு கத்தி எடுத்து அவங்க ரெண்டு பேரையும் சராமாரியா கிழிக்க ஆரம்பிக்கிறா. அவ டானிய சராமாரியா குத்திக்கிட்டு இருக்கும்போது சாலி எப்படி அந்த ரூம்ல இருந்து தப்பிச்சு வெளியே போறா. இந்த சத்தத்தை கேட்டு ஒரிஜினல் ஜெஸ்ஸும் அவங்கள காப்பாத்துறதுக்காக வரா. ஆனா இந்த சாலி அந்த ஜெஸ்ஸுக்கு வித்தியாசம் தெரியாதனால அவளை பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்காங்க. ஓடுன அவளும் ஒரு இன்ஜின் ரூம்ல ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது ஒரிஜினல் ஜெஸ்ஸால சாலியை கண்டுபிடிக்க முடியல. அப்ப அவ அங்க இருந்த ஒரு கண்ட்ரோல் ரூம்ல ஒரு ரேடியோல எங்களை யாரோ கொலை பண்றாங்க, எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு டிஸ்ட்ரஸ் கால் கொடுக்குறா. இதுதாங்க ஆரம்பத்துல நம்ம ஒரு சீன்ல புயல் அடிக்கும் போது கிரேக்கு ஒரு கால் வந்துச்சுல, அந்த கால் தாங்க இந்த கால். எப்படி செம்ம ட்விஸ்ட்ல. அப்பனா இன்னொரு குரூப் ரெடியா வந்துட்டு இருக்கு சாவறதுக்கு. இப்போ ஒரிஜினல் ஜெஸ்ஸும் சாலியை தேடி அந்த போட்டோட அப்பர் டெக்குக்கு போறா. ஆனா அந்த அப்பர் டெக்குக்கு போன ஜெஸ்ஸுக்கு செம்மையான ஒரு ஷாக் இருக்குங்க. என்னன்னா சாலிய மாதிரியே இறந்து போன நிறைய சாலி அங்க இருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, இந்த சுச்சுவேஷன்ல அவங்க நிறைய தடவை இருந்திருக்காங்கன்னு. அவளும் சாலி கிட்ட நான் உன்னை கொல்ல வரல, நான் உன்னை காப்பாத்த தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்றா. அப்போ லோவர் டெக்ல ஏதோ ஒரு சத்தம் கேட்டு அவளும் எட்டி பார்க்கும்போது மறுபடியும் புதுசா வந்த ஒரு ஜெஸ் அந்த ஷூட்டர் ஜெஸ்ஸ அடிச்சு அந்த போட்ல இருந்து தூக்கி போடுற மாதிரி பாக்குறாங்க. மறுபடியும் அவ சாலியை பார்க்கும்போது துரதிருஷ்டவசமா அவ இறந்து போயிடுறாங்க. இப்பதாங்க இன்னொரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. இவன் அந்த புது ஜெஸ்ஸ பாத்துக்கிட்டே இருக்கிற நேரத்துல அந்த குரூப் மறுபடியும் அந்த கவுந்த போட்டு மேல நின்னுக்கிட்டு இந்த கப்பலை பார்த்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திட்டு இருக்காங்க. எப்பாடே, இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா? இப்பதாங்க நமக்கு ஒரு விஷயம் புரிய வருது, இந்த கப்பல்ல இருக்கிறவங்க எல்லாருமே இறந்து போன அப்புறம் மறுபடியும் அந்த லூப் தொடருது அப்படின்னு. அவளும் குடுகுடுன்னு ஓடி போய் அந்த லோவர் டெக்ல பாக்குறா. மறுபடியும் அந்த புது குரூப் அந்த கப்பலுக்குள்ள வருது. இப்பதாங்க ஜெஸ் ஒரு பிரில்லியன்டான பிளான போடுறா. அவ அந்த அப்பர் டெக்ல இருந்து அவங்களோட போட்டை பார்க்கும்போது அது இந்த கப்பலை விட்டு ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்கு. சரி, இந்த கப்பலை எப்படியாவது நிறுத்தி ஆகணும்னு சொல்லிட்டு இன்ஜின் ரூம்ல போய் அந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாம் உடைக்க ட்ரை பண்றா. ஆனா அந்த கப்பல் அந்த போட்டை விட்டு தூரமா வந்துருதுங்க. அப்ப அவ மறுபடியும் அந்த இன்னொரு ஜெஸ் விக்டரை செவுத்துல தள்ளுற மாதிரி அந்த விஷுவலா பாக்குறா. அதுக்கப்புறம் அவ அந்த பெட்ரூம்குள்ள போய் பார்க்கும்போது டானி இறந்து கிடக்குறான். அந்த நேரத்துல தான் அவ அந்த ரத்தத்தை எடுத்து கோ டு தியேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியில ஒரு மெசேஜ் எழுதுறா. இதை செஞ்சுட்டு அவ இறந்து போன டானியும் கிரெக்கோட பாடியும் தூக்கிட்டு போய் கடல்ல போட்டுறா. மறுபடியும் ஜெஸ் அந்த டைனிங் ரூம் வரும்போது சாலியும் டானியும் அந்த புது ஜெஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பதாங்க அவ அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் கிரெக்க போய் தியேட்டர்ல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறா. ஜெஸ்ஸி எப்படியாவது இந்த லூப்பை உடைக்கணும்ன்றதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தா அந்த லூப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட மறுபடியும் செய்ய ஆரம்பிக்கிறா. அவ ஒரு கன் எடுத்துக்கிட்டு ஒரு மாஸ்க போட்டுக்கிட்டு அந்த தியேட்டருக்கு போறாங்க. அவ அங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது கிரெக்க பார்த்துட்டு அவனை நோக்கி அந்த துப்பாக்கியை காட்டுறா. அப்ப அவன் ஜெஸ்ஸோட செருப்பை பார்த்துட்டு அவ ஜெஸ் தான் சொல்லி கண்டுபிடிச்சிடுறான். ஹே ஜெஸ், என்ன பண்ணிட்டு இருக்க, என்னையும் சுட போறேன்னு சொல்லி கேட்கும்போது உங்க எல்லாரையுமே கொன்னுட்டு அந்த புது குரூப் இந்த கப்பலுக்கு வராம தடுத்துட்டா நான் இந்த லூப்பை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனும் பயத்துல ஜெஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன மன்னிச்சிடுறான்னு சொல்லிட்டு அவனை சுட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவன் சாலியும் டானியும் சுட்டுட்டு அந்த டைனிங் ஹாலுக்கு வந்த புது ஜெஸ்ஸ பார்த்து சுடுறா. ஆனா இந்த முறையும் அந்த புது ஜெஸ் அங்க இருந்து தப்பிச்சிடுறாங்க. இப்ப நம்ம ஆரம்பத்துல பார்த்த சீன் மாதிரி இந்த கொலகார ஜெஸ் தாங்க ஒரிஜினல் ஜெஸ். அவ புதுசா வந்த ஜெஸ்ஸ போட்டு அடிக்கிறா. இப்ப அந்த சைக்கிள் மறுபடியும் நடக்கிற மாதிரி நம்ம காட்டுறாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த போட்டோட அப்பர் டெக்குக்கும் போயிடுறாங்க. அதே போலவே அந்த கொலகார ஜெஸ் புது ஜெஸ்ஸ பார்த்து அவங்க யாரையும் கப்பல்ல ஏற விடாத, ஏறதுக்கு முன்னாடி அவங்கள கொன்னுடுன்னு சொல்றா. புது ஜெஸ்ஸோ அவளை அடிச்சு தண்ணியில தள்ளி விட்டுறா. இப்ப கடல்ல விழுந்த ஜெஸ்ஸ காட்டுறாங்க. அவ கனவுல அவ கரை ஒதுங்கினா மாதிரியே அந்த கரையை ஒதுங்கி இருக்கா. இப்ப அவளுக்கு நடந்த விஷயம் எல்லாமே ஒரு மாதிரி குழப்பமா இருக்கிறதுனால எதுவும் புரியாம அவளும் நடந்து போய் அங்க இருந்த ஒரு ரோட்ல ஒரு கார்ல லிப்ட் கேட்டு வீட்டுக்கு போயிடுறா. இப்ப வீட்டுக்கு வந்த ஜெஸ் அவ வீட்டு ஜன்னல் வழியா பார்க்கும்போது டாமியும் வரைஞ்சிட்டு இருக்கான். பாடா எப்படியோ வீடு வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு அவன் நினைக்கும் போது தாங்க இன்னொரு ட்விஸ்ட் வருது. அவளோட குரலே வேற ஒரு இடத்துல இருந்து கேக்குது. என்னடான்னு பார்த்தா அங்க இன்னொரு ஜெஸ் இருக்கா. அவ நம்ம முன்னாடி பார்த்தா மாதிரியே துணி எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்து அந்த பொம்மை போட்டை கையில எடுக்கிறா. மறுபடியும் அவ அந்த ஜன்னல் வழியா பார்க்கும்போது அந்த ஜெஸ் கையில அந்த பொம்மை போட்டை எடுத்துக்கிட்டு டாமியை போட்டு பயங்கரமா திட்டி அடிக்கிறாங்க. இந்த சமயம் டாமி அந்த விண்டோக்கு வெளியே ஜெஸ்ஸ பார்த்துட்டு பதறி போய் தவறுதலா அந்த பெயிண்டை கீழே தள்ளி இப்படிதாங்க அந்த பெயிண்ட் கீழே கொட்டி இருக்கு. இதை பார்த்த வீட்டுக்குள்ள இருந்த ஜெஸ்ஸும் கடுப்பாகி டாமியா அடிக்கிறா. இதை பார்த்துட்டு மனசு உடைஞ்சு போய் வெளியே ஜெஸ்ஸும் நம்ம எவ்வளவு மோசமா டாமி கிட்ட நடந்துகிட்டோம்னு நினைச்சு அழுதுட்டு இருக்கா. இப்ப வீட்டுக்குள்ள இருந்த ஜெஸ்ஸும் அந்த கீழே கொட்டின பெயிண்டை தொடச்சிட்டு இருக்கும்போது வெளியே இருந்த ஜெஸ்ஸும் அந்த வீட்டோட காலிங் பெல்ல அடிச்சுட்டு அங்க இருந்த பேக் யார்ட்ல இருந்து ஒரு சுத்திய கையில எடுத்துட்டு வரா. உள்ள வந்த அவ எதுவுமே யோசிக்காம வீட்டுக்குள்ள இருந்த ஜெஸ்ஸோட மண்டைய அந்த சுத்தியாலே அடிச்சு ஓபன் பண்றாங்க. ஆனா இவ அதை செஞ்சுட்டு இருக்கும்போது துரதிருஷ்டவசமா அந்த விஷயத்த டாமி பாத்துறான். இப்பதாங்க நம்ம முதல் சீன்ல பார்த்த மாதிரி ஜெஸ் அவ பையன் டாமிய கட்டி பிடிச்சுக்கிட்டு இதெல்லாம் உண்மை இல்ல டாமி, நீ ஒரு கெட்ட கனவு கண்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவ அந்த பாடிய ஒரு பேக்ல போட்டுக்கிட்டு அவளோட தொலைஞ்சு போன லாக்கெட்டை செத்து போன ஜெஸ்ஸோட கழுத்துல இருந்து எடுத்துக்கிறா. உடனே அந்த பாடி பேக்கையும் கார்ல லோட் பண்ணிக்கிட்டு டாமியோட அந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க. ஆனா இந்த முறை அவ டாமி கிட்ட நான் மறுபடியும் உன்னை துன்புறுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவ அந்த ரோட்ல காரை ஓட்டிட்டு போயிட்டே இருக்கும்போது அந்த பக்கமா பறந்து வந்த ஒரு பறவை அந்த கார்ல அடிபட்டு செத்துருது. இதை பார்த்த டாமியும் பதட்டமான உடனே ஜெஸ்ஸும் அந்த இறந்து போன பறவையை டிஸ்போஸ் பண்றதுக்காக கையில எடுத்துக்கிறா. அதை கையில எடுத்துக்கிட்டு அந்த பிரிட்ஜ் மேல இருந்து அவளும் அந்த கடல்ல போடுறா. அங்க ஏற்கனவே இதே மாதிரி நிறைய செத்து போன பறவை இருக்குங்க. அப்படின்னா இதுவும் ஏற்கனவே நடந்திருக்கா? இப்பதாங்க அவளுக்கு புரியுது, இன்னும் நம்ம இந்த லூப்ல தான் இருக்கோம் அப்படின்னு. அவளும் அந்த காரை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த ரோட்ல ஓட்டிட்டு போயிட்டு இருக்கா. ஆனா அந்த டாமி பையன் காருக்குள்ள ரொம்ப சேட்டை பண்றதுனால அவளும் ரோட்டை கவனிக்காம டாமிய சாந்தப்படுத்துறதுல கவனம் செலுத்துறா. இதனால அவளோட காரு எதிர்க்க வந்த ஒரு லாரில இடிச்சு பறந்து போய் அந்த காரும் சுக்குநூறா உடையுதுங்க. இதை பார்த்தா அங்க இருந்த மக்களும் அந்த ஆக்சிடென்ட் ஸ்பாட்டுக்கு போகும்போது ஏற்கனவே ஜெஸ் அந்த காருக்குள்ள வச்சிருந்த பாடிய இந்த கார் ஆக்சிடென்ட்ல அடிபட்ட பாடின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. பரிதாபமா அந்த பையன் டாமியும் இறந்து போயிடுறான். ஆனா வினோதமான முறையில காரை ஓட்டிட்டு வந்து ஜெஸ்ஸுக்கு ஒண்ணுமே ஆகல. அங்க நடக்கிற எல்லாத்தையுமே அவ தூரமா நின்னு பாத்துட்டு இருக்கா. அவங்க தனியா நின்னுட்டு இருக்கும்போது ஒரு டாக்ஸி டிரைவர் அவகிட்ட விதியை நம்மளால மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவளும் அந்த டாக்ஸி டிரைவர் கிட்ட ட்ரையாங்கிள் ஹார்பர்ல டிராப் பண்ண சொல்லிட்டு அந்த வண்டியிலே தூங்கிடுறா. வந்து அவ இறங்கும் போது மறுபடியும் நம்ம முதல்ல பார்த்த சீன் மாதிரி இருக்குங்க. அவளும் விக்டர் கூட அந்த ஹார்பருக்கு வரா. கிரெக்கும் அவகிட்ட டாமி எங்கன்னு கேக்குறான். அவளும் டாமி ஸ்கூல்ல இருக்கான்னு சொல்லிட்டு கிரெக்க கட்டி பிடிக்கிறா. மறுபடியும் அவ அந்த ட்ரிப்ப போறதுக்காக போறாங்க. அவளுக்கு இப்ப மனசுக்குள்ள என்ன ஒரு நம்பிக்கைனா, எப்படியாவது இந்த லூப்பை உடைச்சு நம்ம பையனை காப்பாத்திர மாட்டோமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில திருப்பியும் அந்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்றாங்க. அதோட படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்குமே இந்த படம் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏன்னா இந்த படத்தை முழுசா பார்க்கும்போது எனக்கே ரீகலெக்ட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. ஆனா ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் கொடுத்து நமக்கு அப்படியே சர்ப்ரைஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இதே போல டிஃப்ரெண்டான மூவி எல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம என்னோட வாய்ஸ் ஓவருக்கு லைக் போட்டுட்டு அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.